ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ என்னோட கோல்ட் சேவிங் ஐடியாஸ் வந்து த்ரீ மந்த்ஸோட ஐடியாஸ் வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறமா வந்து இப்போ தான் வந்து நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு, புதுசாக மேரேஜ் ஆகி இருக்கிறவங்களுக்கும், இன்னமும் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கும் வந்து இந்த வீடியோஸ் வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எப்படிலாம் வந்து சேவிங் பண்ண ஐடியா. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் நைனில் வந்து மேரேஜ் ஆகுது. ஒரு ரெண்டட் ஹவுஸில் தான் வந்து நாங்கள் இருக்கோம். சரிங்களா? அப்போது ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்து நான் வந்து எப்படிலாம் வந்து சேவிங்ஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து கோல்டு வந்து நான் வந்து சேவ் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹண்ட்ரட் மில்லிஸ்லேருந்துலாம் வந்து ஸ்டார்ட் ஆகாது. சரிங்களா? என்கிட்டயும் வந்து ஜுவல் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்த பட்சத்தில் நான் சிறுக சிறுக தான் வந்து சேமிக்க வந்து ஆரம்பித்தேன். சரி, எப்படின்னா வந்து ஒரு பிளான் வந்து பண்ணிப்பேன். ஸோ ஒரு ஜுவல் எடுக்கிறோமா, அடுத்த ஜுவல் நம்மளுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் தான் வந்து நான் வந்து ஜுவல் வந்து அடுத்த ஜுவல் எடுக்கும்போது இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிகினர்ஸில் நம்மளுக்கு ஹண்ட்ரட் கிராம்ஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அவங்கவுங்க வந்து விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு மந்த்லி வந்து நம்ம பிளான் வச்சு நம்மளுக்கு வந்து சேவிங் டார்கெட்டை வந்து நம்ம வந்து ரீச் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். சரிங்களா? நான் வந்து இது வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அப்போத்தண்டே வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விலாகு, அதுக்கப்புறமா வந்து சேவிங்ஸ் வந்து வீடியோஸ் வந்து நான் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ செகண்டாக விஷயம் வந்து என்னென்னா, ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அதில் ரொம்ப வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும். கான்ஃபிடென்ட் அப்புறம் வந்து அதை ஃபாலோ பண்ணணும், கண்டினியூஸாக வந்து ஃபாலோ பண்ணணும். பிரேக் பிரேக் விட்டு விட்டு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாதீங்க. சரிங்களா? நம்ம வந்து பிரேக் பண்ணிட்டோம்னா அந்த பைசா வந்து வேறு எதுக்குன்னா வந்து செலவு பண்ணிவிடுவோம். சரிங்களா? அது வந்து சேவிங்ஸாவோ இல்லை மணியாவோ இல்லை ஜுவல்லாவோ நம்ம வந்து கன்வெர்ட் பண்ண முடியாது, அது வந்து கஷ்டமாயிடும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. அது வந்து அதுக்கப்புறம் கண்டினியூஸாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. ஸோ அடுத்தடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னென்னா டெய்லி சேவிங்ஸு. டெய்லி வந்து சேவ் பண்ணுறீங்களா? சரி, நான் ஒரு மாதத்தில் வந்து ஒரு தேர்ட்டி டேஸ் வந்து நான் வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். சரி, சேலஞ்ச் பண்ணியிருக்கேனே வச்சுக்கோங்களேன். கோல்டு சேவிங் சேலஞ்ச் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். தேர்ட்டி டேஸ்க்கு வந்து நான் வந்து கண்டிப்பாக பண்ணுவேன், பண்ணியிருக்கேன். ஒரு அமௌண்ட் வந்து சேர்த்தோன்னா நம்ம வந்து மந்த்லி வந்து ஒரு பர்ச்சேஸ் பண்ணிவிடுவேன் பண்ணிடணும் அப்படின்னு வந்து நீங்களே வந்து ஒரு கோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த மந்த்லி இந்த சேவ் பண்ணுற பைசாவை நான் வந்து மந்த்லியாக வந்து கன்வெர்ட் பண்ணி அந்த மாதம் எண்டில் நான் போயிட்டு ஒன்றாந்தேதியோ அப்படி இல்லைன்னா அந்த தேர்ட்டியோ தேர்ட்டி ஃபஸ்ட்டு டே அன்னைக்கு நான் வந்து அதை வந்து பர்ச்சேஸாக கன்வெர்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து ஒரு வந்து கோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட டார்கெட், my target வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு மந்த்லி வந்து ஒரு கிராம் ஆச்சும் சேர்த்து வைக்கணும் அப்படின்றது தான். சரி, ஏன் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹண்ட்ரட் மில்லியோ அந்த மாதிரி எடுக்கும்போது எனக்கு வந்து சார்ஜஸும் ஜிஎஸ்டியும் வந்து வேஸ்ட்டாக போகிற மாதிரி தெரியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு முந்நூறுபாலேருந்து வேஸ்ட்டு வேஸ்ட்டு சார்ஜஸ் வந்து போகிற மாதிரி தெரியுது. சரி, அதனால் வந்து நான் வந்து பைசா வந்து உங்களால் பத்திரமா வச்சுக்க முடியும் செலவு பண்ணாமல் அப்படின்னா நீங்கள் வச்சுக்கலாம், தாராளமாக வச்சுக்கலாம். சப்போஸ் நான் செலவு பண்ணிடுவேன், நான் எடுத்துடுவேன் அப்படின்னு உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டு இல்லாமல் போச்சுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் காயின் வந்து வாங்கி வச்சுருங்க. ஸோ எனக்கு வந்து நான் வந்து கான்ஃபிடென்ட்டாக அந்த பைசாவை வந்து எடுக்க மாட்டேன். சப்போஸ் வேறு எதுக்குன்னா எடுத்தாலுமே வந்து ஹஸ்பண்ட் கொடுக்குறப்ப அந்த காசை வந்து மறுபடியும் வந்து ரீப்ளேஸ் பண்ணிடுவேன். ஸோ அதனால் வந்து நான் வந்து என்ன பிளான் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, two months once two months once எடுக்கிறப்ப நம்மளுக்கு ரெண்டு கிராம் காயின் வந்துடும். சரிங்களா? ரெண்டு கிராம் காயினுக்கு சரி ஒரு அதுக்கு அது அது ஒரு ரீசனபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஒரு டைமும் போயிட்டு டையிங் சார்ஜும் ஜிஎஸ்டியும் ஒரு ஹண்ட்ரட் கிராமுக்கோ ஒரு ஹண்ட்ரட் மில்லிக்கோ இல்லை வந்து டூ ஹண்ட்ரட் மில்லிக்கோ நான் போய் கொடுக்கறது வேஸ்ட் பண்ணுறதுக்கு நான் ரெண்டு கிராம் எடுக்கிறப்ப அது கொடுக்குறப்ப எனக்கு வந்து எனக்கு பர்சனலாக எனக்கு ரீசனபிளாக தெரிஞ்சுது. ஸோ அதனால் வந்து நான் வந்து டூ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து பர்ச்சேஸ் பர்ச்சேஸ் மாதிரி பண்ணிப்பேன். சரிங்களா? சப்போஸ் வந்து இதுக்கப்புறமேட்டுக்கு வந்து கொஞ்சம் காயின் ரேட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால ஒரு மாதத்தில் எனக்கு வந்து சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் சேமித்து வைக்க முடியுமா அப்படின்றது வந்து கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. சரிங்களா? அது வந்து நான் கொஞ்சம் ஹஸ்பண்ட்டை பேசி அவங்க அவங்க கொடுக்குற வந்து அவங்க கொடுக்குற பைசா வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கேட்பேன். ஸோ ஒரு டூ தௌசண்ட் வந்து மந்த்லி கொடுக்குற பைசால ஒரு டூ தௌசண்ட் இன்க்ரீஸ் பண்ணி கேட்குறப்ப தாராளமாக வந்து எனக்கு வந்து கிடச்சிரும். அதுக்கப்புறமா செப்டம் செப்டம்பர் மந்த்து சேவிங் சேலஞ்சும் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். சரிங்களா? ஸோ அந்த வீடியோஸ் வந்து நம்ம நம்மளோட சேனலில் இருக்குது. இப்போ வேணுன்றவங்க நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ஆகஸ்ட் மந்த்து வந்து பைசா வந்து சேர்த்து வச்சுருக்கேன். ஆகஸ்ட் மந்த்துக்கு வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சேர்த்து வச்சுருக்கேன். ரேட் வந்து கொஞ்சம் ஹைக்காக வந்து போயிட்டுருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா six thousand six hundred and எயிட்டிலேருந்து six thousand seven twenty வரைக்கும் போயிட்டுருக்குது. சரி, பா பார்த்துட்டு ஓரளவுக்கு எனக்கு வந்து கொஞ்சம் கம்மியாகிறப்ப இந்த அமௌண்ட் வந்து இருக்குது என்கிட்ட சிக்ஸ் தௌசண்ட் சிக்ஸ் எயிட்டி கிட்ட இருக்குது. கொஞ்சம் ஜிஎஸ்டிக்கு வந்து ஒரு முந்நூறுரூபா மட்டும் நான் வந்து எடுத்து வைக்கிற போல் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ கொஞ்சம் ரேட்டும் வந்து கம்மியாகுதா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக வந்து நான் ஆகஸ்ட் மந்த் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன்னா உங்கள் உங்களுக்கு கூட வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். ஒரு ஒரு வாட்டி நான் பர்ச்சேஸ் பண்ணுறப்பவும் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுவேன். அது வந்து ஏன்னா பார்க்குற உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், நம்மளும் வந்து காயின் வந்து சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஜுவல் வந்து எனக்கு வந்து இனிஷியலாக வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பவுன் வந்து எங்கள் வீட்டில் வந்து போட்டாங்க, சரிங்களா? மேரேஜ்க்காக வந்து போட்டாங்க. அது வந்து எனக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது. சரி, நான் ரெண்டட் ஹவுஸில் தான் இருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அந்த டைமில் வந்து கொஞ்சமாக வந்து நான் சேல் பண்ணிட்டேன். ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பவுன் கிட்ட வந்து சேல் பண்ணிட்டேன். பத்து பவுன் நகை மட்டும்தான் வச்சுருந்தேன். ஸோ இடம் வாங்கிறதுக்கும் சரி, வீடு கட்டுறதுக்கும் சரி, அந்த ஜுவல்லை வந்து எனக்கு வச்சு வந்து ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ வேறு சோர்ஸ் ஆஃப் வந்து வேறு சோர்ஸ் வந்து இல்லைன்ற பட்சத்தில் ஹஸ்பண்டோட இன்கம் மட்டும்தான். இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்க. ஸோ அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறதுக்கோ இல்லை எமர்ஜென்சிக்கு வந்து அந்த ஜுவல் வந்து யூஸ் ஆகுறப்ப, ஸோ ஏன் நம்ம வந்து ஜுவல் ஜுவல்லை வந்து சேர்த்து வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு டக்குன்னு ஒரு மைண்ட் செட்டு தான். ஸோ ஒரு ஒன் ஹவர் ஒரு டூ இயர்ஸ்லேயே வந்து எனக்கு எங்கள் அம்மா கிட்ட, எங்கள் அம்மாவோட அவங்க கூட இருந்து அவங்க கூட பழகுனது, அவங்க கூட வந்து அவங்களே பார்த்து வளர்ந்ததுனால ஸோ அதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து எனக்கு ஆரம்பத்துலேயே வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ நான் கொஞ்சம் எதுவுமே வந்து வேஸ்ட் பண்ணாமல் நீடட் வரைக்கும் எடுத்து நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிப்பேன். ஸோ அந்த அந்த மாதிரி தான் வந்து நான் வந்து காயின் வந்து சேர்த்து வைக்கல. அப்போ வந்து ஜுவல்லாக தான் வந்து வாங்குவேன். ஸோ ரொம்பவே வந்து ஜுவல் வந்து எனக்கு ரொம்பவே வந்து கம்மியாக தான் இருந்துச்சு அந்த டைமில், two thousand nine two thousand ten அந்த மாதிரி டைமில். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் தீபாவளி பிளானிங்கும் வந்து வந்து போட்டிருக்கேன். பட்ஜெட்டில் வந்து எவ்வளோ வரப்போகுது, ஏன்னா வந்து இது வந்து பார்த்திங்கன்னா செப் ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர் த்ரீ மந்த்ஸுக்கான எல்லாமே வந்து இருக்கும். சரி, ஆகஸ்டில் வந்து நான் வந்து சேர்த்து வச்சுட்டேன், ஒரு அமௌண்ட் சேர்த்து வச்சுட்டேன். செப்டம்பருக்கும் வந்து சேவிங் சேலஞ்ச் வந்து போயிட்டுருக்குது. அதுக்கப்புறம் அக்டோபருக்கும் வந்து தீபாவளி பிளானிங் வந்து என்ன இருக்க போகுது அப்படின்றதும் வந்து சொல்லிட்டேன். ஸோ ஆகஸ்ட்டும் செப்டம்பரும் வந்து சேர்த்து வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன், சரிங்களா? சேர்த்து பர்ச்சேஸ் பண்ண பண்ணுறதா தான் பண்ணுவேன். இல்லை தீபாவளி வர்றதுனால கொஞ்சம் ஹைக்காக இருந்ததுன்னா சரி ஓகே அந்த காசை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கிராம் வந்து வாங்கிடலாம் அப்படின்றத பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ செப்டம்பரும் அக்டோபரும் மேபி வந்து சேர்த்து கூட வாங்குவேன். ஸோ எனக்கு வந்து எப்படி வந்து ரேட் கோல்டு ரேட் வந்து எப்படி டிஃபர் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி வாங்கிடுவேன், சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அக்டோபர் ஜாயின் பண்ணி சேவ் மணி பண்ணலாம் அப்படின்றது வந்து ஜிஎஸ்டி. ஏன்னா வந்து அக்டோபர் வந்து அக்டோபர் அண்டு நான் ஃபஸ்ட்டு ஏற்கனவே சொன்னது தான், செப்டம்பரும் அக்டோபரும் வந்து நம்ம ஜாயின் பண்ணி வாங்கும்போது நம்ம கொஞ்சம் மணி வந்து சேவ் பண்ணலாம். நம்ம ஒரு த்ரீ ஹண்ட்ரட் போல் சேவ் பண்ணலாம். ஏன்னா அந்த ஜிஎஸ்டியில் வந்து நம்ம சேவ் பண்ண முடியும். ஸோ அதுதான் வந்து ஒன்றரை பர்சன்டேஜ் ஒன்றரை பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டி போடுறாங்க இல்லைங்களா? ஸோ அந்த பைசா வந்து நம்மளுக்கு வந்து சேவ் ஆகும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இல்லைன்னா வந்து இன்னொரு பிளான் வந்து வச்சுருக்கேன். என்ன பிளானு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த பைசாவை வந்து இந்த பைசா இருக்கு இல்லைங்களா, so six thousand six something, அதுக்கப்புறமா வந்து செப்டம்பர் மந்த்தும் வந்து சேர்த்து வைப்பேன். ஸோ அதில் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் வச்சுக்கோங்களேன், மினிமம் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் வச்சுக்கோங்க. ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து நான் அப்படியே வந்து ஹவுஸ் எக்ஸ்பென்சஸ்க்கு எடுத்துகிட்டு ஹஸ்பண்ட் வரப்போ அவர்கிட்ட கொடுத்து ரெண்டு கிராம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறப்ப எனக்கு வந்து நல்லாவே வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். ஏன்னா அங்கே வந்து ஒரு கிராமுக்கே வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கம்மியாக இருக்கும். டூ ஹண்ட்ரடு ருபீஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ கம்மியாக இருக்கிறப்ப ப்ளஸ் வந்து அந்த டேக்ஸும் வந்து அந்த அளவுக்கு கிடையாது, ஒரு அளவுக்கு. ஸோ ஒரு வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சேவ் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு ஒரு கிராமுக்கு டூ ஹண்ட்ரட்னா அப்போ ரெண்டு கிராமுக்கு வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ், அப்புறம் ஜிஎஸ்டி கொஞ்சம், அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சேவ் ஆகிறதுனால ஸோ இந்த பைசாவை வந்து நான் ஹவுஸ் ஹோல்டு ஹவுஸ் எக்ஸ்பென்சஸ்க்கு வந்து மாற்றிட்டு ஹஸ்பண்ட்டை கொடுத்து காயினை வந்து வாங்கிட்டு வந்துட சொல்லிடுவேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஒரு ஒரு விஷயமும் வந்து நான் வந்து சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் பிளான் பண்ணி பார்த்துக்குவேன். ஸோ இந்த மாதிரி உங்களோட பர்சனல் லைஃப்பை வந்து வச்சு அது கூட ரிலேட் பண்ணுங்கள். ஸோ நம்மளால் எப்படி வந்து சேவ் பண்ண முடியும், எந்த விதத்தில் வந்து அந்த அமௌண்ட்டை வந்து கேரி ஃபார்வர்ட் எப்படி பண்ணலாம் அப்படின்றத வந்து உங்களுக்கு வந்து ரிலேட் பண்ணால் மட்டுமே வந்து சேவிங்ஸை வந்து அதிகம் பண்ண முடியும். ஸோ இது வந்து என்னோட லைஃப் ஸ்டைல்லேருந்து நான் வந்து கோல்டு சேவிங்ஸ் வந்து மெத்தட்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம சேனலில் வந்து யாருன்னா வந்து புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துருங்க. ஸோ அந்த மாதிரி இப்போது ரீசண்டாக வந்து நான் வந்து கோல்டு காயின்ஸ் வந்து சேர்த்து வச்சுட்ருக்கேன். சரிங்களா? கோல்டு காயின்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து நான் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ இதோ பில்லோட வந்து காமிச்சிருக்கேன். இப்போ வந்து எதுக்கு காமிக்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து நம்ம வந்து பார்க்கும்பொழுது டச் பண்ணி ஃபீல் பண்ணும்போது நம்ம இன்னும் வந்து சேர்த்து வைக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வரும். ஸோ அதனால தான் வந்து இந்த காயினை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் வரும். ஸோ மோட்டிவேஷன் வரும். ஸோ அதனால தான் வந்து நான் உங்ககிட்ட வந்து இதை வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ சின்ன சின்ன இப்போ வந்து எனக்கு காயின் வந்து நீங்கள் வந்து பெரிய நகை வாங்குனீங்கன்னா வாங்க வாங்குற மாதிரி ஐடியாஸ் இருந்துச்சுன்னா காயின் வந்து சேர்த்து வைங்க. சப்போஸ் நான் வந்து சின்ன நகை தான் எனக்கு தேவைப்படுது, எனக்கிட்ட வந்து சின்னதாக ரிங்ஸ் எடுக்கணும், இல்லை வந்து நான் வந்து சின்னதாக வந்து கம்பல் மாதிரி எடுக்க போகிறேன், என் பசங்களுக்கு எடுக்க போகிறேன் அப்படின்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கம்பலோ இந்த மாதிரி சின்ன சின்ன ரிங்ஸு இந்த மாதிரி எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் எடுத்துடலாம். ஸோ டக்குன்னு நம்ம வந்து பெரிய நகைகள் வந்து போய் வாங்க முடியாது. அதனால் நீங்கள் வந்து காயினாக சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கன்வெர்ட் பண்ணுங்கள். ஸோ சம் சம் ஜிஎஸ்டி வந்து போக தான் செய்யும். அதுக்கு வந்து நம்ம வந்து மொத்த பணமும் நம்மளுக்கு வேஸ்ட்டாக போகிறதுக்கு பதிலாக ஓரளவுக்கு ஜிஎஸ்டி நம்ம வேஸ்ட்டாக போகிறது அது எவ்வளவோ வந்து பரவாயில்ல. சரிங்களா?
இந்த மாதிரி சின்ன சின்ன எனக்கு வந்து நான் வந்து போதும் அப்படின்னு நான் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து காயின்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஏன்னா வந்து எனக்கு வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, அதனால் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த மாதிரி சேமித்து வைக்கிறேன். ஸோ உங்கள் உங்கள் பிளானுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து உங்களோட பிளான்ஸை வந்து டிஃபர் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி கோல்டாவோ இல்லை காயினாவோ இல்லை ஜுவல்லாவோ நீங்கள் வந்து சேர்த்து வைக்கலாம். ஸோ இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me Hema. Bye.